இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாயிருக்கிறது. ரைட்? இன்றைக்கு அந்த அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் 1000 என்கிற சீரீஸில் 25வது அவருடைய ஆழமான ஞானம், பிதா குமாரனை நேசிப்பது போல. ரைட்? தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது? தேவன் நம்மேல் வைத்திருக்கிற பாசம் எப்படிப்பட்டது? நம்மேல் வைத்திருக்கிற நேசம் எப்படிப்பட்டது? வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 23வது வசனத்திலே நான் இப்படி வாசிக்கிறோம். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பா இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவானவர் தான் விட்டு விட்டு வந்த ராஜ்யத்துக்கு செல்லுவதற்கு முன்பதாக என்ன சொல்லுகிறார்? நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல. பிதாவானவர் குமாரனிடத்திலே எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரோ அதே அளவு அன்பு நம்மேலும் வைத்திருக்கிறார். அந்த அன்பு தான் என்ன செய்தது தெரியுமா? முந்தின வசனம் வாசிக்கிறேன். யோவான் 17:22 நான் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கு பிதாவானவர் குமாரனை எந்த அளவு நேசிக்கிறாரோ அதே நேசத்தை பெற்றவர்களாகத்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு ட்ரூத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா குற்ற உணர்வுக்குள்ளே போக மாட்டீர்கள். பிதாவினுடைய நேசம், அது என்ன நேசம்? பிதாவானவர் குமாரனை நேசிக்கிறது போல நம்மை நேசிக்கிறதுனாலே பிதாவிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்து பெற்றிருந்த மகிமையை நமக்கு தந்து விட்டார். The same glory. பழைய ஏற்பாட்டில் ஒரு இடத்துல சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? என்னுடைய மகிமையை ஒருவருக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. இங்கே சொல்லுகிறார், கொடுத்து விட்டேன் என்கிறார்.
ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் பிதாவானவர் குமாரனை நேசிக்கிறது போல உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். ஏனென்றால் அந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய மூத்த சகோதரனாக இருக்கிறார். அவருடைய தங்கைகளாக, இயேசுவுடைய தம்பிகளாக நாம் இந்த உலகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால் ஒரு நாளும் குற்ற உணர்வுள்ள போக மாட்டீங்க. ரைட்? இந்த நேசம் இருக்கு பாருங்க. எந்த நேசம், எந்த பாசம், எந்த அன்பு? பிதாவானவர் குமாரனை நேசிக்கிற அதே அன்பு ஒரு நாளும் மாறாது. <laughs> In other words, once saved is ever saved. ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே, மனிதன் மூன்று பகுதிகளாக இருக்கிறான். ஆவி மனிதன், ஆத்துமா மனிதன், சரீர மனிதன். மூன்றில் ஒரு பங்காகிய நம்முடைய ஆவி மனிதன் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான். It is perfectly perfected according to the book of Hebrew chapter 10 verse 14. எபிரேயர் 10:14 சொல்லியிருக்கு பாருங்க, நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். You have been perfectly perfected in your spirit man. சரிங்களா? அப்போ நம்முடைய ஸ்பிரிட் மேனை தகுதிப்படுத்தி அந்த ஸ்பிரிட் மேன் பாவம் செய்ய முடியாதபடி அதை சீல் பண்ணிட்டார். நீங்கள் செய்கிற பாவங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய ஆவி மனிதனை தொட முடியாது. நீங்கள் ஒரு பாவம் செய்கிறீங்க, அந்த ஆவி மனிதன் கரைப்பட முடியாது. அது அவருடைய அனந்த ஞானம். எழுதியிருந்தால் நம்ம என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கவா? The book of Ephesians chapter 1 verse 13. எபேசியர் முதலாவது அதிகாரம் 13வது வசனம் வாசிக்கிறேன். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டு இருக்கிறீர்கள். சீல் பண்ணிட்டாரு. நீ ஒரு பாவம் செய்யும் பொழுது அதிலே உன்னுடைய ஆவி மனிதன் கரைப்பட முடியாது. அந்த ஆவி மனிதன் பர்ஃபெக்ட்லி பர்ஃபெக்டடாக இருக்கிறதுனால பாவத்தை பாராத சுத்த கண்களையுடைய தேவன் உன்னுடைய ஆவி மனிதனை பார்த்து சந்தோஷமாக இருக்கிறார். <laughs> இதை அறிஞ்சிருந்தாங்க யார்? ஆட்டிடையன். சக்க போடு போட்டான். அவன் என்ன சொன்னான்? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். ஏன்? அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். உம்மால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன். ஏன்? அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்பா. என்னை விட்டு அவருக்கு ஆள் இல்லைப்பா.
அவர் என்ன சொல்றாரு? Hello David, you are my man after my own heart, என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் கொடுக்குறாருங்க. அவன் அறிஞ்சிருந்தான் தேவனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அவனுக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தவில்லை. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று எழுதியிருக்கிறதே, அந்த ரத்தம் இல்லாத நேரத்திலேயே ஆட்டுக்குட்டி இளங்காலை இவர்களுடைய இரத்தத்தினாலே நான் அந்த ஈசோப்பினால் கழுவப்பட்டு இருக்கிறேன் என்று அந்த தாவீதாலே நம்ப முடிந்தால், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் உங்களை பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டட் ஆக்கிட்டேன். இதை விசுவாசிக்க ஏன் கஷ்டப்படுறீங்க? எழுதியிருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. அதான் என்னுடைய மேட்ரு. எழுதியிருந்தால் ஏற்றுக்கொள். இன்னைக்கு தலைப்பு என்ன? பிதா குமாரனை நேசிப்பது போல நம்மை நேசிக்கிறார். சரிங்களா? அந்த நேசம் எப்போ துவங்கிட்டு தெரியுமா? நான் பாவிகளாக இருக்கும்போதே துவங்கிட்டு. வாசிக்கட்டுமா அதை உங்களுக்கு? அங்கே ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனம். The book of Romans chapter 5 verse 8 I shall read for you. நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்கு மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க. சும்மா நம்மளை அவர் நேசிக்கலைங்க, நம்மை குவாலிஃபை பண்ணிட்டு தான் நேசிக்கிறாரு. அல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்படுங்கள் என்று சொல்லல. You have been made God's righteousness. Hallelujah. எப்போ நம்மளை நேசிக்க ஆரம்பிச்சாரு? பாவிகளாக இருக்கும்போதே நேசிக்க ஆரம்பிச்சாருங்க. உங்களுக்கு தெரியுமா? நல்லோர் மீதும் தீயோர் மீதும் எப்படி தேவன் மழையை வருஷிக்க பண்ணுகிறாரோ அதே போல நல்லோர் மீதும் தீயோர் மீதும் அவர் தன்னுடைய பரிபூரண அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த அன்பு மாறாது அருமையானவர்களே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாருங்க. வாசிக்கட்டுமா அதை? அங்கே யோவான் 15வது அதிகாரம் 13வது வசனம். The book of John's Gospel chapter 15 verse 13. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. என்ன அன்பு? ஜீவனை கொடுக்கிற அன்பு. பிதாவானவர் குமாரனை நேசிக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? தன்னுடைய உசிரையே கொடுக்கிற அன்புங்க.
அவருடைய அன்பை சந்தேகிக்காதீர்கள். The ultimate purpose of this message, இந்த 14 நிமிட செய்தியினுடைய ரத்தன சுருக்கம் என்னன்னா, அவருடைய அன்பை நீங்கள் சந்தேகிக்காதீர்கள். அந்த அன்பு மாறாத அன்பு. அந்த அன்பு பிதாவானவர் அவருடைய குமாரனை நேசிக்கிற அன்பு. அதே அன்பினால் தேவன் நம்மை நேசிக்கிறார். அருமையானவர்களே, சிநேகிதருக்காக ஜீவனை கொடுத்தல்னா என்ன அர்த்தம்? நமக்காக நாம் பெற்று அனுபவிக்க வேண்டிய தண்டனைகள் அனைத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். எனவே நமக்கு தண்டனைகள் கிடையாது. ஹல்லேலூயா. அது என்ன அன்பு? பிதாவானவர் குமாரனை நேசிக்கிற அன்பு. அது ஒரு நாளும் மாறாது. ஆனால் இந்த நாட்களிலேயும் சரி, இயேசு கிறிஸ்துவுடைய காலத்திலேயும் சரி, பிசாசனுடைய பிரதான தந்திரம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்க வைக்கிறது தான். அதுதான் ஆணிவேர். அந்த ஆணிவேரையே பிடுங்கி எடுத்துருவான். எவ்வளவு ஸ்ட்ராங்காக நீங்கள் இருக்கிறீங்கன்னு நான் சொல்லட்டுமா? அங்கிள், உங்களுக்கு தெரியாது, என்ன மட்டும் தேவனால் நேசிக்கவே முடியாது. ஏன் மகளே அப்படி சொல்லுகிறா? நான் காலையில் சரியாக ஜெபம் பண்ணுறதில்ல, ரைட், எனவே எனக்கு தகுதி இல்லை, அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்க. நான் இன்னும் நிறைய பாவத்தில் இருக்கேன் அல்லது பாவ எண்ணங்கள் இருக்கிறேன், ஃபோனோகிராமி பார்க்குறேன், எனவே தேவனால் என்னை நேசிக்க முடியாது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க என்னை நேசிக்கிறார் என்று? மகனே மகளே, உன்னுடைய நீதி எல்லாம் அழுக்கும் கந்தலுன்னு உனக்கு தெரியும், அவருக்கு தெரியும். நீ நீதியாய் வாழுகிறதுனாலே நீதிமான் அல்ல. எதனால நீ நீதிமான் தெரியுமா? இயேசுவையே உனக்கு நீதியின் வஸ்திரமாக மாற்றிவிட்டார். 1 கொரிந்தியர் 1:31. அவரே உனக்கு தேவ நீதிப்பா, உன் நீதியெல்லாம் அழுக்கு கந்தலு. உன்னை முற்றிலுமாக தகுதிப்படுத்தும்படியாக இயேசுவையே தேவ நீதி ஆக்கிவிட்டார். அந்த நீதிக்கு பேர் தேவ நீதி. அதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அநேக பாவங்களிலிருந்து வெளியே வருவீங்க. ஆனாலும் விழுந்து போன உலகத்திலே நம்முடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. அருமையானவர்களே, பிசாசும் ஊழியர்களும் சொல்லுகிற பொய்யை நம்பாதீங்க. ஊழியர்கள் என்ன சொல்கிறாங்க? தேவனால் உன்னை நேசிக்க முடியாது, அவர் அந்த அளவுக்கு நல்லவர்லாம் கிடையாது, அந்த அளவுக்கெல்லாம் அவர் யாரையும் நேசிக்க முடியாது, ஏனென்றால் அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அருமையான மகனே மகளே, அவர் பாவத்தை பார்க்க மாட்டார். அதனால தான் உன்னுடைய ஆவி மனிதனை பெர்ஃபெக்ட்லி பெர்ஃபெக்டடாக பரிசுத்தமாக்கிட்டாருப்பா, நீதி ஆக்கிட்டாரு. இதை நீங்கள் உணர்வீர்கள் என்றால் பிதாவினுடைய அன்பை குமாரன் என்ஜாய் பண்ணது போல நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆனந்த கண்ணீர் வடிப்பீங்க.
என்னையா நேசிக்கிறீங்க ஆண்டவரே? That is gospel. அதுதானங்க சுவிசேஷம். நம்ப முடியாத நல்ல செய்தி தானே சுவிசேஷம். நல்லவர்களை மாத்திரம்தான் அவரால் நேசிக்க முடியும் என்றால் ஒரு நபரை எனக்கு சொல்லுங்கங்க, நல்லவன் ஒருத்தனை சொல்லுங்களேன். பைபிளில் இருந்து பார்ப்போம். ஆபிரகாம் நல்லவனா? இல்லை. ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, டேவிட்டு, தெபொராளு, பவுலு, பாவிகளிலே பிரதான பாவிகள் அருமையானவர்களே. இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. அப்பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இருதயத்தில் நல்ல ஒரு சமாதானம் இருக்கும். அவரோடு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க. தேவை என்று ஒன்றே இருக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கை வாழும்படியாகவே நீங்கள் என்னோடு இணைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். தொடர்ந்து என்னுடைய செய்திகளை கேளுங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.